அமீரகத்தில் தொடங்கிய சூப்பர் சேல் பொருட்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தில் குளிரான வானிலை நிலவும் பட்சத்தில் வெளிப்புற நிகழ்வுகள் மீண்டும் திறக்கப்பட்டு பொழுதுபோக்கு தலங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எழுச்சியுடன் நாடு அதன் மிகப்பெரிய ஷாப்பிங் காலத்திற்கு தயாராகியுள்ளது. துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் முதல் மிகப்பெரிய ஃப்ரைடே சேல் வரை ஷாப்பிங் செய்பவர்கள் ஆன்லைன் மற்றும் கடைகளில் தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடியை அனுபவிக்கலாம். நவம்பர் மாதம் நிறைவடைய உள்ள நிலையில் அமீரகத்தின் வருடாந்திர தள்ளுபடி விற்பனை நிகழ்வு தொடங்குகிறது. இது மளிகைப் பொருட்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் முதல் எலக்ட்ரானிக் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் ஃபேஷன் வரை அனைத்தும் உள்ளடக்கியது. மேலும் எல்லோ ஃப்ரைடே சேலானது நவம்பர் இருபது முதல் நவம்பர் முப்பது வரை அமீரகத்தின் பிரபல ஆன்லைன் ஷாப்பிங் தளமான நூன் அதன் பிரபலமான எல்லோ ஃப்ரைடே சேல் மூலம் எலக்ட்ரானிக், ஃபேஷன், மளிகைப் பொருட்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களில் சலுகையை அறிவித்துள்ளது. ஒரு திர்ஹாம்ஸ் முதல் மளிகைப் பொருட்கள், வீடு மற்றும் சமையலறை பொருட்களில் எழுபது சதவீதம் வரை தள்ளுபடியை பெறலாம் எனவும் கூறியுள்ளது. அதேபோன்று பிளாக் ஃப்ரைடே சேலானது நவம்பர் இருபத்தி எட்டு முதல் அதன் விற்பனையை தொடங்குகிறது. அதேபோன்று ஒயிட் ஃப்ரைடே சேலானது நவம்பர் இருபத்தி எட்டு முதல் தள்ளுபடி பொருட்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடியை வழங்குவதாக கூறியுள்ளது. அதேபோன்று கிரீன் ஃப்ரைடே சேலானது நவம்பர் பிற்பகுதியிலிருந்து டிசம்பர் மாதம் தொடக்கம் வரை இருக்கும் என கூறியுள்ளது. மேலும் மக்கள் ஆன்லைன் தளமான அமேசான், நூன், நாம்சி, ஷராப், டிஜி, big Friday sale, Lulu, உனாஷ் ஆகிய தளங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொருட்களை வாங்கலாம் என கூறியுள்ளது.